பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். அநேகர் தேவனிடத்தில் தேவைகளுக்காக ஜெபிக்கும்போது தேவனும் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிறார், நன்மைகளை செய்கிறார். அதனால் சந்தோஷம் ஏற்படுகிறது, மகிழ்ச்சியாயும் இருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது? அந்த சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே தங்களை இணைத்து கொள்ளுகிறார்கள். இது நிரந்தரம் அல்ல. ஆனால் நிலையான சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது தேவனோடு உள்ள உறவு மற்றும் ஐக்கியத்தினால் கிடைப்பது. அதாவது கர்த்தருக்குள் இருப்பது, கர்த்தரோடு இருப்பது, அதுதான் நாம் கர்த்தருக்குள் பெறுகிற ஒரு நிலையான சந்தோஷம் என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.